அப்பனின் ஆசையோடு இந்த சிவனின் ஆசையோடு இனி நீ கவலையுடன் உறங்க வேண்டிய அவசியம் இருக்காது நல்ல பதிலும் நல்ல பரிசும் இனி உன் வாழ்க்கையை நல்லபடியாகவே மாற்றும் உன் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் சந்தோஷமாகவே இனி உன் வாழ்க்கையை நீ வாழலாம் வாழ்வில் நடைமுறையில் உள்ள சில விஷயங்களை யதார்த்தமாக நீ புரிந்து கொண்டால் இன்பத்தையும் துன்பத்தையும் சமநிலையில் ஏற்கலாம் நீ முயற்றுப்பார் என் துணையோடு எல்லாவற்றையுமே போராடிப்பார் போராட்டமே இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமைவதில்லை போராட்டத்தை சந்திக்காத எந்த உயிரும் இந்த பூமியில் வாழ முடியாது தெரிந்து கொள் பிறந்தது முதல் இறப்பது வரை போராட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் சத்தம் செய்துதான் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது போராட்டத்தில் பிறந்து போராட்டத்தில் வளர்ந்து போராட்டத்தில் மடிவதுதான் வாழ்க்கை இன்று மனிதன் போராட்டமில்லாத வாழ்க்கை வாழ ஆசைப்படுகின்றான் அதைத்தான் விரும்புகின்றான் வாழ்க்கையில் தங்கள் குறிக்கோளை நிலைநிறுத்திக்கொள்ள ஒவ்வொரு மனிதனும் இவ்வுலகில் போராட வேண்டியிருக்கிறது பூந்தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் புது புது மலர்கள் பூப்பதுண்டு ஆனால் அவை நிலைப்பது இல்லை அது நியதியும் இல்லை அதுபோலத்தான் வாழ்க்கை என்னும் பூந்தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் புது புது மலர்களாக பூத்து கொண்டிருக்கிறோம் எவ்வாறு பூந்தோட்டத்தில் மலர்ந்த ஒரு பூ நிலைப்பது இல்லையோ அதுபோலத்தான் வாழ்க்கையும் போராட்டங்கள் இல்லாமல் வாழ்வில் எதுவுமே வெற்றி பெற முடியாது போராட்டம் இல்லை என்றால் வாழ்க்கை உப்புச்சப்பு இல்லாமல் போய்விடும் வாழ்க்கையில் உங்களுக்கு அழுவதற்கு நூறு காரணங்கள் இருந்தாலும் சிரிப்பதற்கு என்னிடம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது என்று வாழ்ந்து காட்டு சரியான நேர்மையான வாழ்க்கை பயணப்பாதை முட்கள் கரடு கரடுமுரடான பாதைத்தான் இப்பாதையில் முட்களாகவும் கரடுமுரடான கற்களாகவும் பிறரின் அவமான பேச்சுக்களும் பழிச்சொற்களும் சொற்களும் நியாயமில்லாத விமர்சனங்களும் தான் நிறைந்திருக்கும் அதை நீ தெரிந்து கொள் வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமல்ல கலையில்லாத தோட்டமில்லை அதுபோலத்தான் இல்லாத வாழ்க்கையும் இல்லை வாழ்க்கை அழகானதாக மாற்றிக்கொள்வது உன்னுடைய கையில்தான் இருக்கிறது எல்லோருடைய வாழ்விலும் இன்பம் துன்பம் என்று எல்லாமே கலந்துதான் இருக்கும் நாம் அவற்றை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம் ஆசையை குறைத்து கொள்ள வேண்டும் மன நிறைவு இருந்தாலே போதும் உன்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சி தானாக நிலைத்து நிற்கும் போராட்டம் இருந்தாலும் கூட யாரும் வாழ்க்கையை வெறுப்பதில்லை போராட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் நமக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ளவும் பழகினாலே போதும் வாழ்க்கை போந்தோட்டமாக மாறிவிடும் உங்களின் வாழ்வில் நல்லது நடக்க வேண்டுமென்றால் நான் சொல்வதை பின்பற்றுங்கள் நீங்கள் எப்படிப்பட்ட பாதையில் பயணம் செய்தாலும் உங்கள் நற்சிந்தனையாலும் நற்செயல்களாலும் மலரும் புதிய பயனுள்ள மலர்களால் பாதையை நிரப்புங்கள் உங்கள் வாழ்வு இனிதாக அமையும் நீங்கள் வாழ வாருங்கள் என்னுடைய ஆசையுடன் நீங்கள் போராட்டத்தில் குதிக்க தயாராக இருங்கள் என் துணை உனக்கு உண்டு எல்லோருக்குமே சிவன் என்றால் பிடிக்கத்தான் தெரியும் தந்தை சிவபெருமான் நினைப்பது என்பது மிக பெரிய புண்ணியத்தின் ஒரு சத்திய வருமானம் மனித வாழ்க்கை வியாபாரமாகிவிட்ட இந்த காலத்தில் அந்த வியாபாரத்தை லாபமாக மாற்றுவதற்கு நாம் இறைவனுடன் வியாபாரத்தை இணைத்து கொள்ள வேண்டும் இறைவனுடன் வியாபாரம் செய்வதற்கு அவருக்கு வேண்டியது எல்லாம் உங்களுடைய பணம் காசு தொழிலில் வரும் லாபம் இது எல்லாம் கிடையாது நீங்கள் சுத்தமான மனதுடன் அவரை நினைவு செய்ய வேண்டும் உங்களிடம் என்னென்ன தீய குணங்கள் இருக்கின்றதோ அவற்றை அவரிடம் அர்ப்பணித்து விட வேண்டும் அர்ப்பணித்தவற்றை திரும்ப வாங்கக்கூடாது அர்ப்பணித்த பின் அந்த இடத்தை நிரப்புவதற்கு அவரிடமிருந்து நற்குணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் இதுதான் இறைவனிடம் நாம் செய்யும் கொடுக்கல் வாங்கல் மற்றபடி நாம் செலுத்தும் காணிக்கைகள் மற்றும் அபிசயங்கள் இது இறைவனை குளிர்விக்கின்றதா என்றால் நமது நன்னடத்தை எவ்வளவு இருக்கின்றதோ அதை பொறுத்தே நாம் இறைவனுக்கு செலுத்தும் அர்ப்பணிப்பையும் அவர் ஏற்றுக்கொள்கின்றார் வாழ்க்கையில் தவறான பாதையில் சென்றுவிட்டு மனித வாழ்க்கையின் தர்மத்திற்கு உட்பட்ட செயல்களை மறந்துவிட்டு இறைவனுக்கு என்ன அபிஷேகம் செய்தாலும் அதனால் அவர் மனம் குளிர்வதில்லை பாவத்தினுடைய செல்வத்தினால் ஒருவர் புண்ணிய காரியம் செய்தாலும் அந்த புண்ணியம் செய்ய வேண்டுமென்ற எண்ணத்திற்கு கண்டிப்பாக பலன் கிடைத்தே தீரும் ஆனால் அதிலும் சதவீதம் என்பது இருக்கவே செய்யும் எனவே முழுமையான நல்ல மனிதனாக மாறி இறைவனுடன் நாம் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும் கோவிலில் மூர்த்திக்கு முன்னால் அன்றன்றைய கணக்கை ஒப்படைக்கின்றார்கள் இவ்வளவு வரவு இவ்வளவு செலவு இவ்வளவு தங்கம் வந்தது இவ்வளவு நாணயம் வந்தது இவ்வளவு வெளிநாட்டு கரன்சி வந்தது உள்நாட்டு பணம் இவ்வளவு என்று அனைத்தையும் ஒப்படைக்கின்றார்கள் இதேபோல நாமும் இரவு உறங்குவதற்கு முன் நாம் நம்முடைய அன்றாட கணக்கை நமது எண்ணத்தில் என்ன வந்து பார்வையில் அவருக்கு முன்னால் வைக்க வேண்டும் பார்வையில் என்ன இருந்தது தர்மத்தை மீறிய நடத்தை இருந்ததா வார்த்தையில் கலப்படம் இருந்ததா பிறரிடம் நான் செலுத்தும் அன்பு உள்நோக்கம் கொண்டதாக இருந்ததா இதையெல்லாம் ஒப்படைக்க வேண்டும் பணம் மட்டுமே மனிதனுக்கு வாழ்க்கையில் முக்கியமான பொருள் அல்ல நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் நேரம் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு எண்ணம் பேச்சு செயல் அனைத்துமே இறைவனால் கவனிக்கப்படுகின்றது இதில் நான் உண்மையாக இருக்கின்றேன் என்பதற்காகவே இறைவனிடம் இரவு கணக்கு ஒப்படைக்கப்படுகின்றது எனவே இலாம் என்பது பணம் சம்பாதிப்பது மட்டுமன்று அந்த பணத்தை தர்மப்படியும் நேர்மையாகவும் சம்பாதித்து அதை புண்ணிய காரத்தில் ஈடுபடுத்துவது இதுதான் ஒவ்வொரு ஜென்மத்திற்கும் உயர்ந்த குடும்பத்திலும் உயர்ந்த நற்குணங்கள் நிரம்பிய மனிதராகவும் அனைவருடைய ஆசைகளை பெற்றவராகவும் நாம் பிறவி பிறவியாக வாழ்வதற்கு தொடரக்கூடிய கருமா கர்மா அப்படி இருக்க வேண்டும் நாம் செய்யும் செயலுடன் கூடவே இறைவனின் நினைவில் ஒன்று இருந்து காரியம் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும் அந்த இறைவனின் நினைவில் இருந்து காரியம் செய்வது கூட ஒரு மிக பெரிய வருமானம் ஒன்று நமது பாவங்கள் அழியும் அடுத்ததாக நமக்கு புண்ணியம் சேரும் அதற்கு அடுத்ததாக நமக்கு என்ன இறைவன் சொல்ல விரும்புகின்றாரோ அதை செய்யும் ஆற்றல் நமக்குள் வந்து சேரும் இதுவே இறையுடன் ஒன்றிய நிலை எனப்படுகின்றது ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த உடல் என்னும் கருவியின் மூலம் செய்யக்கூடிய கர்மத்தின் பலனாக அவனுடைய வாழ்க்கை என்பது உருவாக்கப்படுகின்றது எனவே கர்மத்தை சிரேஷ்டமாக ஒருவர் விரும்பினால் அவர் இரு நினைவில் கர்மத்தை செய்ய பழகிக்கொள்ள வேண்டும் அப்பொழுது கர்மம் தர்மப்படி இருக்கும் தர்மத்தின்படி கர்மம் செய்பவரின் கூடவே அந்த பரம பரமேஸ்வரனும் துணை இருப்பார் எதையெல்லாம் மனித வாழ்க்கையில் லாபம் என்றால் ஒன்று நாம் இறைவனுடன் இருப்பது இன்னொன்று நாம் இறைவனுடன் இருந்து காரியம் செய்வது மற்றொன்று நாம் செய்யும் காரியத்தை இறைவனுக்கு விருப்பமானதாக செய்வது இப்படி இருப்பவர்தான் புண்ணியவான் இவரை பார்ப்பவர்தான் மனதார மகிழ்ச்சி அடைகின்றனர் இப்படிப்பட்ட ஒருவரை பார்ப்பவர் திருப்தி அடைகின்றார் திருப்தி அடையும் அவர் மனதார அவரை ஆசிர்வதிக்கின்றார் இப்படிப்பட்டவருடைய மரணம்தான் அனைவருக்கும் இப்படிப்பட்ட ஒருவரை இழந்துவிட்டோமே என்று தன்னையும் அறியாமல் கண் கலங்க வைக்கின்றது எனவே கர்மத்தை நாம் சிரேஷ்டமாக செய்யும் போது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வமான ஜோதியான தந்தை சிவபெருமான் மனதில் வைக்கப்படும் மனிதனாக போற்றப்படுவார் எனவே வாழும்போது நல்ல மனிதர்கள் நாலு பேரை நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் வாழும் வரை இறைவனுடைய நினைவில் ஒன்றி வாழ வேண்டும் எங்கே இறைவன் இருக்கின்றாரோ அங்கே மற்ற அனைத்தும் தன்னால் நடந்தேறும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அனைத்தும் ஈடேறும் நல்லது வாழ்த்துக்கள் என்று எப்பொழுதும் நம் வாயில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்பன் சிவபெருமானின் அருளை முழுவதுமாகவே நாம் பெற வேண்டும் நான் உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன் உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே அனைத்தும் மாறப்போகின்றது நீ எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டாயானால் நிச்சயம் அனைத்துமே மாறும் அவசரப்படாதே நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவுமே உன் கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் உன் கர்மாக்களை பற்றி நீ பயப்படாதே அதற்குத்தான் நான் இருக்கின்றினி உன் கர்ம பந்தத்திலிருந்து விரிந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மையை செய் உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நீ உதாசீனப்படுத்தாதே உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய் முடியாவிட்டால் அவர்களை புண்படுத்தி அனுப்பாதே உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய் அந்த தர்மமே உன்னை இக்கட்டான சூழலிலிருந்து உன்னை நிச்சயம் காக்கும் உன் கர்ம வினைகளிலிருந்தும் அது உன்னை காப்பாற்றும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில்தான் மாறுபடும் இன்பத்தை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் துன்பம் வந்தால் சோர்ந்து போகக்கூடாது துன்பத்தையும் இன்பமாக ஏற்று நாம் வாழப் பழகி கொண்டால் அந்த துன்பம் நம்மை கண்டு அஞ்சி ஓடிவிடும் மற்றவர்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அது தவறு எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் எல்லாவிதமான துன்பங்களும் இன்பங்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன எல்லாம் கலந்துதான் இருக்கும் அதுதான் வாழ்க்கையும் அந்த உண்மையை நீ புரிந்து கொள் அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மை உனக்கு புரிய வரும் எட்டு இருந்து பார்த்தால் எல்லாமே அழகாகத்தான் தெரியும் நிலாவும் அப்படிதான் தூரம் இருந்து பார்க்கும் வரைதான் அது அழகான வட்ட வடிவம் உள்ளே சென்று அருகே சென்று பார்த்தால்தான் தெரியும் அதற்குள்ளே எத்தனை மேடு பள்ளங்கள் அதுபோலத்தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எல்லோருடைய வாழ்விலும் மேடு பள்ளங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் வெளி உலகத்திற்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம் அதனால் யாரை பற்றியும் யாருடனும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்காதே உனக்கென்று விதிக்கப்பட்டதுதான் உன்னை வந்து சேரும் அவர்களுக்கென்று விதிக்கப்பட்டது அவர்களை வந்து சேரும் அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டியது அவரவருடைய பொறுப்பு அவரவருக்கு என்று எது விதிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக நடந்தே தேரும் அதனால் உன் மனதை போட்டு தேவையில்லாமல் நீ குழப்பிக் நிச்சயம் உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன யார் கைவிட்டாலும் என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிடவே மாட்டேன் பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிட்டு விடாதே உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்ள பழகிக்கொள் அப்பொழுதுதான் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்தபடி எது என்று முன்னோக்கி உன்னால் செல்ல முடியும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய் அது கண்டிப்பாகவே நடக்கும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாகவே மாறப்போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் பல அழகிய வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் போத்துக் குழுங்க போகின்றது நிச்சயம் அது நடக்கும் இவை அனைத்தையுமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து தருகின்றேன் என் பரிபூரண அருளும் ஆசையும் அன்பும் உனக்கு வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய் உன் உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் உனக்கு துணை இருப்பேன் என் வார்த்தைகளை நீ நம்பினால் அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் என்று நீ நம்பினால் கண்டிப்பாகவே நான் சொன்னதை நீ செய்வாய் நான் சொல்வதை நீ கண் பார்ப்பாய் காது குளிர நீ கேட்பாய் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக நம்பு உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக போய்கொண்டிருக்கிறது அது மாயை என்ற வலையில் சிக்கிக் கொண்டு தவித்து கொண்டிருக்கிறது உன்னை காப்பாற்றவே நான் இப்போது வந்திருக்கிறேன் நான் உனக்காக அவதரித்தவன் அனைத்தும் மாறப்போகிறது எதிலும் நிதானமாக மட்டும் யோசித்து நீ செயல்படு எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு உனக்கு நல்லதாக நான் அதை மாற்றிக் காமைக்கின்றேன் எந்த கர்மா உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் எப்பொழுதும் எனக்கு துணையாக நீங்கள் இருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் வந்தாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லதுகளை செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன் எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் நீ தைரியமாக இரு எல்லாவற்றையும் நானே பார்த்து கொண்டு அதற்கான பல வெகுமதிகளை தருகிறேன் அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும் அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே அனைத்தும் மாறப்போகின்றது நீ எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டாயானால் நிச்சயம் அனைத்துமே மாறும் நாம் கடவுளிடம் எது வேண்டுமானாலும் அவர் அமைதியாக இருப்பதற்கு காரணம் இருக்கும் நீங்கள் கடவுளிடம் பேசுவதை மட்டும் நிறுத்திவிடாதீர்கள் இறைவனிடம் நீங்கள் பேசுங்கள் இறைவனிடம் பேசும் வார்த்தைகள் மிகவுமே வலிமையானவை இறைவனிடம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தையே சொல்லும்போது அது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும் இறைவனிடம் நீங்கள் கேட்கும் ஒவ்வொன்றையும் அவர்கள் கவனித்துக்கொண்டுதான் இருக்கிறார் உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றப்படும் அவருடன் பேசுவதை மட்டும் நிறுத்தி ஒரு விஷயம் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் இறைவனிடம் முறையிட்டு கொண்டே இருங்கள் இது ஆக வேண்டும் விசாரி செய்யுங்கள் அப்பா என்று சொல்லிக்கொண்டே இருங்கள் நிச்சயமாகவே அவர் உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார் நம்பிக்கையோடு இருங்கள் அவர் நடத்தருவார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள் நம்பிக்கை இருந்தால் அந்த வானமும் நமக்கு வசப்படும் இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் மிக பெரிய சக்தி உங்களது தேவைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றும் இறைவனால் நிறைவேற்ற முடியாத அளவிற்கு பெரிய பிரார்த்தனைகள் எதுவுமே கிடையாது அவர்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கியவர் உருவாக்கியவருக்கு பிரச்சனையை தீர்க்க தெரியாதா உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக அவர் வழங்கிக் கொண்டே இருப்பார் அதை யாராலும் தடுக்க முடியாது இதுவரை இறைவன் கொடுத்ததற்கு இனி கொடுக்கப் போவதற்கும் என அனைத்துக்குமே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் நன்றி சொல்ல மறவாதீர்கள் உங்களை கைப்பிடித்து வழிநடத்திக் கொண்டிருக்கும் சக்தியை முழுமையாக நம்புங்கள் நீங்கள் யார் மீது ஒருவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அது முழுமையான தூய மனதுடன் கூடிய நம்பிக்கையாக இருக்க வேண்டும் எது செய்தாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும் அப்போதுதான் அவருடைய முழுமையான நிலைகள் நமக்கு தெரிய வரும் என்றுமே அது உங்களை கைவிடாது உங்களுக்கு வேண்டியது அனைத்தும் வாரி வழங்கும் உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் பெற்று நீங்களும் உங்களை சார்ந்த அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள் அதற்கு அவரே துணையாகவும் இருப்பார் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் அவரிடம் நீங்கள் தினமும் பேசிக்கொண்டே இருப்பது மட்டும்தான் என்ன அப்பா எப்படி இருக்கிறீர்கள் என்று ஆரம்பித்து எல்லாவற்றையுமே பேசுங்கள் எல்லாவற்றிற்கும் அவர் நிச்சயம் பதில் தருவார் ஆனால் அந்த பதிலுக்கு நீங்கள் கொஞ்சம் காலம் காத்திருக்க வேண்டும் உடனடியாக நடக்க வேண்டுமென்றால் அது நடக்காது சிறிது காலம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால் உங்களுக்கான காரியங்கள் நிறைவேறப் போகும் இந்த நாட்களில் மிக பொறுமையாக இரு